நம்ம சிவபித்தன் channel பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு பதிவு இது. நிறைய அறிஞர் பெருமக்கள் நமக்கு எடுத்துரைக்கின்ற ஒரு விஷயத்தை தான் அடியேன் அடியேன் சிற்றறிவுக்கு எட்டியவாறு எடுத்துரைக்க இருக்கின்றேன். பொதுவாக இந்த வீடியோ, அந்த காணொலியை வந்துட்டு எத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் முக்கியமே கிடையாது. எப்பவுமே அடியேன் எண்ணிக்கொள்வதும் அதுதான். அதில் எத்தனை பேர் உண்மையை உணர்ந்து கொள்கிறார்கள், எத்தனை பேர் அதில் தவறு இருந்தால் சுட்டி காட்டுகிறார்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது அனைவரும் சேர்ந்து தேடக்கூடிய தேடுதல் அப்படிங்கிறது. இந்த தேடுதல் அப்படிங்கிறது எதை நோக்கி அப்படின்னு கேட்டால் அந்த ஆன்மீக தேடலிலே இருப்பவர்கள் அனைவருக்கும் தெரியும், பரம்பொருளை நோக்கிய பயணம் இது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதே போல்தான் இப்போ நம்ம இதை கேட்குறோம் அப்படிங்கும் போது கேட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. ஏன்னா இது நம்ம ஞான தேடுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்தடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் தேட ஆரம்பிக்கின்றோம். அந்த வகையிலே ஒரு சின்ன அலசல் அப்படின்னு பார்த்தோம்னா, பிறக்கின்ற மனிதர்கள் எல்லோருமே ஒரே அறிவுடன் பிறக்கிறார்களா அப்படின்னு, அறிவு அப்படின்னு சொன்னோம்னா தெளிவு அப்படின்னு பொருள் கொள்ளலாம் இந்த இடத்துல. ஏன்னா இறைவனை அறிவு வடிவமானவர் அப்படின்னு சொல்லுவாங்க, பேரறிவு அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்மெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா சில பேர்த்துக்கு ரொம்ப பிரகாசமா இருப்பது, சில பேர்த்திற்கு மங்கியதற் போல் இருக்கும். இந்த மாதிரி வேறுபாடுகள் இருக்கின்றன. இது நிறைய ஆன்மீகத்துல பல சொற்களை பயன்படுத்துவார்கள். அடியேன் அனைவருக்கும் புரிய வேண்டும் என்பதற்காக இதை பயன்படுத்துகின்றோம். ஒரு பெரிய ஜோதி, இப்ப திருவண்ணாமலை ஜோதி போல பிரகாசமா சில பேர் இருப்பாங்க பிறந்த உடனே, அடியேன் குறிப்பிடுவது. சில பேர் நம்ம வீட்டுல ஏற்றக்கூடிய விளக்கு போல கொஞ்சம் மங்கி இருப்பார்கள். சில பேர் விளக்குலேயே அப்படியே மினு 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 எரியும்ல சின்னது, அந்த மாதிரி வந்து அவர்களுடைய அறிவு வெளிச்சம் அப்படிங்கிறது இருக்கும். இது பிறந்த குழந்தைகளிலே பார்க்கலாம், வளர வளர பார்க்கலாம், வளர்ந்த பின்பும் பார்க்கலாம். ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு சொன்னதுமே புரிஞ்சிடும், சில பேர்த்துக்கு ஒரு பத்து தடக்க சொன்னா புரியும், சில பேர்த்துக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது. இந்த மாதிரி எல்லா இடங்களிலுமே இருக்கத்தான் செய்கின்றோம். இதெல்லாம் ஏன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இது பொதுவான வாழ்க்கையை விட்டு விட்டு ஆன்மீக வாழ்க்கைக்குள்ள வா வாருங்களேன். இப்ப பிறந்து ஒரு ரெண்டு மூணு வயசு குழந்தை, இப்போ அப்பா அம்மா வந்து ஆலயத்திற்கு போறாங்க, சிவாலயத்துக்கு போறாங்க அப்படின்னா அக்குழந்தையை தூக்கிக்கிட்டு போவாங்க. அது அந்த குழந்தை செய்வதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு ரெண்டு வயசு ரெண்டரை வயசு ஆகும்போது அந்த குழந்தையை அவர்கள் அழைத்து செல்லவில்லை என்றாலும் அந்த குழந்தை கேட்கும் பெற்றோர்களிடம் சிவாலயத்திற்கு போக வேண்டும் என்பதை சைகையாகவோ அல்லது பேசியோ அப்பாவை காணப்போக வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆவாவை வந்து வெளிப்படுத்தும். சில பேர் பதினஞ்சு பதினாறு வயசு ஆனாலும் அவர்களுக்கு வந்து அந்த எண்ணம், இறைவனை தேட வேண்டும் என்ற எண்ணம் அப்படிங்கிறது அவர்களுக்கு உண்டாயிருக்காது. நிறைய பேர் திரும்ப திரும்ப சிவபெருமானை பத்தி பேசுறாங்க, அந்த பேராற்றலை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த பதினைந்து பதினாறு வயது ஆனவர்களுக்கு அது மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருப்பதன் மூலமாக ஏதோ ஒரு இடத்துல சரி நம்மளும் போய் தான் பார்க்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்குள் உண்டாயிருக்கும். அதன் பின் தேடித்தான் பார்ப்போமே என்ற எண்ணம் ஒரு பதினாறு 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 பதினேழு வயதில் வந்து சில பேருக்கு உண்டாகும். சில பேருக்கு இது அப்படியே நாற்பது வயது வரலும் நீடித்து கொண்டே செல்லும். ஏன்னா ஆஹ் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஓடணும், உழைக்கணும், சம்பாதிக்கணும், குடும்பம் குட்டியை பார்க்கணும் அப்படின்ட்டு நினைச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்க ஒருத்தருக்கு இந்த ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசை கடக்கும் போது ஒரு பயம் வரும். இந்த மரண பயம் அப்படிங்கிறவங்க இல்லாத ஆளே கிடையாது. அது ஏன் அப்படிங்கிறதையும் நிறைய ஞானியர்கள் சொல்லியிருக்காங்க. அதையும் சேர்த்தே இதில் பார்க்கலாம். இப்போ ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே மரணத்தை பற்றின ஒரு பயம் வரும் பொழுது, சரி அந்த பயம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் இறைவனை சரணடைய வேண்டுமே அப்படின்ட்டு இறை தேடுதல் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு அப்ப ஆரம்பிக்கும். இல்லை ஒரு தெளிவான புரிதல் வந்ததுக்கு அப்புறம் ஆரம்பிக்கும். இந்த இடத்த நம்ம தவறு சொல்வதற்கு அவசியமே இல்லை. ஒரு நல்ல புரிதல் வந்திருக்கும், வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, இவ்வளவு அனுபவங்கள் இருக்கு இல்லையா, இந்த அனுபவங்கள் மூலமாக அவர்கள் அறிந்து கொண்டது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் இறை செயல் அப்படிங்கிறது ஒரு நாற்பது வயசுக்கு மேல அவங்க புரிந்து கொள்கிறார்கள் அப்படின்னாலும் அதற்கும் வாய்ப்பு இருக்கும். சில பேர் மரண தருவாயில போய் தான் எம்பெருமானோட பெயரை கூட சொல்வதற்கு பாக்கியம் பெற்றிருப்பார்கள். நாத்திகர்களாகவோ அல்லது இந்த மாதிரி எண்ணங்களே தெய்வம் அப்படிங்கிற எண்ணங்களே இல்லாமல் வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் கடைசி நேரம் அவ்வளவுதான், மரண தருவாயில் இருக்கும் போது இறைவன் பெயரையே நினைத்து கொண்டிருப்பார்கள். இந்த வேறுபாடெல்லாம் ஏன் வருகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஒண்ணு பொருள் மீது கொன்ற பற்று. அந்த பற்றின் காரணமா அதை சேர்க்கணும், இதை சேர்க்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், இந்த மாதிரியே ஓடிக்கிட்டு இருக்கப்ப இறைவனை பற்றி நினைப்பதற்கே இடமில்லாமல் போய்விட்டது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் சிலர் உண்டு. அதன் காரணமாக கூட அது தள்ளி தள்ளி போகலாம். இன்னொன்று, இறை தேடுதல். இன்னைக்கு வேண்டாம், இன்னைக்கு கொஞ்சம் உடம்பெல்லாம் ஒரு மாதிரி டயர்டாக இருக்கு, நாளைக்கு பார்த்துக்கலாம், சரி எப்படி இன்னொரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த கோயிலுக்கு போய்க்கலாம், இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த தியான வகுப்புக்கு போய்க்கலாம், இப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு வாரம் ஒரு நாள்னு தள்ளி தள்ளி போடுறாங்க இல்லையா, அதன் காரணமாகவும் அந்த அனுபவங்கள் தள்ளி தள்ளி போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது இதெல்லாம் நிகழ்காலத்துல நிகழக்கூடியது. இந்த காலகட்டங்கள்ல ஏன் இதெல்லாம் தள்ளி போகுது அப்படின்னம்னா இந்த காரணங்களை எல்லாம் சொல்லலாம், ஆஹ் நல்ல உறுதிட்டே சொல்லலாம். இதனாலதான் அவங்களோட ஆன்மீக அனுபவம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்காமல் போய் கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லலாம். ஆனால் இது நிகழ்காலத்தை பொறுத்து அமைவதா அப்படின்னு கேட்டா அதுவே பெரிய கேள்விக்குறியான விஷயம்தான். மாணிக்கவாசக பெருமானாகட்டும் அல்லது நிறைய பெருமக்களாகட்டும் ஆஹ் எடுத்து கூறுவது பல பிறவிகளை தாண்டி தான் நாம் இந்த பிறவியை பெற்றோம் அப்படிங்கிறது. சிற்றுயிராக இருந்து அது ஒரு பரிணாம வளர்ச்சியை அடைந்து அடைந்து அது ஒரு பேருயிராக மாறுகிறது அப்படிங்கும் போது அந்த பேருயிராக மாறினாலும் அதில் அந்த ஆன்மீக அனுபவம் அவர்களுக்கு இல்லாமல் இருப்பது, பெரிதாக இருப்பது, இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அந்த ஆன்மா உணர்ந்து அனுபவித்த விஷயத்தின் காரணமாக, அடைந்த பக்குவத்தின் காரணமாக அது மேன்மை அடைகிறது அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இது ரொம்ப எளிதாக புரியணும் அப்படின்னா, இந்த பிறவியில நம்ம சிவபெருமானே சிவபெருமானே அப்படின்ட்டு வழிபட்டு கொண்டிருக்கின்றோம், பாடல்களை பாடிக்கொண்டிருக்கின்றோம், இறை அனுபவத்திலே இருக்கின்றோம் அப்படின்னா அந்த ஆன்மா வந்து அதை அனுபவிக்கிறது, அந்த அனுபவத்தை பெறுகின்றது, இறை அனுபவத்தை பெறுகின்றது. அந்த இறை அனுபவத்தின் பெற்ற ஆன்மா ஆன்மா அழிவல்லது, அழிவற்றது, அது நமக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த உடல் தான் அழியக்கூடியது, இது ஒரு சும்மா பொம்மை மாதிரி தூக்கிட்டு வந்திருக்கும் இந்த ஆன்மா இந்த அனுபவத்தை பெறணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த ஆன்மா ஒரு குறிப்பிட்ட அனுபவத்தை பெற்ற போது இந்த உடல் அதற்கு ஏற்ற இடமாக இல்லை அப்படிங்கும் போது இந்த உடலை நீங்கி செல்லும் அந்த ஆன்மா. இந்த ஆன்மா அந்த அனுபவத்தை பெற்றிருக்கும். இப்ப நம்ம என்ன அனுபவத்தை பெற்றிருக்கிறோம் அப்படின்னா பாடல்களை பாடக்கூடிய அனுபவத்தை பெற்றிருக்கின்றோம். இன்னும் யோகம் செய்யக்கூடிய அந்த பக்குவத்திற்கு நாம் வரவில்லை அப்படிங்கும் போது இந்த கூட்டை தாண்டி வேறொரு கூட்டிற்கு செல்லும் பொழுது இந்த ஆன்மீக அனுபவத்தை பெற்றோம் அல்லவா, அந்த குழந்தைகளிலே அந்த பாடல்களை பாடுவது இதெல்லாம் செய்கிறார்கள் அல்லவா, அந்த ஆன்மா ரொம்ப பக்குவப்பட்டதாக இருக்கும். சிறு வயதிலே சிவபக்தி செய்வது, சிறு வயதிலே சிவனை வந்துட்டு பாடுவது, இந்த மாதிரி செய்கின்ற குழந்தைகள் எல்லாம் ஒரு ஜென்மத்திலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அனுபவத்தை அந்த ஆன்மா பெற்றிருக்கும். அடுத்த ஜென்மத்திற்கு போகும்போது அந்த அனுபவம் சீக்கிரமா அவங்களுக்கு கைவர பெற்றிருக்கிறது. அதிலிருந்து அவர்கள் தொடர ஆரம்பிக்கின்றார்கள். அவ்வளவுதான். இது மனிதனுடைய எந்த செயலாகட்டும் அது இருக்கும். ஏன் மரணத்தை கண்டு ஒவ்வொருவரும் பயப்படுகின்றோம் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த மரணத்தை பல பிறவிகளிலே அவர்கள் எதிர்கொண்டிருப்பார்கள். எல்லோருமே நாம் ஆகட்டும் இது பல பிறவிகளை தாண்டி வந்திருக்கின்றோம். அந்த மரண படுக்கையில் வருகின்ற பயம் அப்படிங்கிறது அந்த ஆன்மா வந்து தொடர்ந்து பெற்றுக்கொண்டே இருந்திருக்கும். சின்ன சின்ன உயிரிகளாக இருந்து பேருயிரியாக மாறி ஒவ்வொரு ஜென்மத்திலும் இந்த மரணத்தை எதிர்கொண்டு எதிர்கொண்டு அந்த பயமானது நம்மளை சுற்றி கொண்டிருந்திருக்கும். சுற்றி கொண்டதன் காரணமாக அந்த அனுபவத்தை இந்த ஆன்மா பெற்று இன்று இந்த உடலுக்கு வந்திருக்கிறது என்றால் அந்த மரண பயம் அப்படிங்கிறது சிலருக்கு அப்படியே பிரதிபலிப்பாகவே இருந்து கொண்டிருக்கும். அதனால்தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த மரணம் அப்படின்னா பயப்பட ஆரம்பிச்சுறாங்க. அது ஒரு பொருட்டல்லன்னு எப்ப அவங்களுக்கு தெரிய வருது அப்படின்னா உண்மையை உணர்ந்து கொள்ளும் பொழுது அவர்களுக்கு வருகிறது. ஏன்னா எப்படி இன்னொரு உடலை எடுத்தாக வேண்டும், இப்படியே தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட பக்குவத்தை அடைந்து இறைவனை நினைத்து உருகி உருகி இறைவனுடைய அந்த கருணை பார்வையின் காரணமாக திருவருள் கருணையினால் அவரை சரணடையும் பொழுது இந்த பிறப்பு இறப்பு என்னும் சூழலிலிருந்து நம்மால் மீண்டு வர முடியும் அப்படிங்கிற அந்த உண்மையை புரிந்து கொண்டவர்களுக்கு அந்த மரணத்தை பற்றின பயம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். மாறா அந்த மரண பயம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே நம்மை தொற்றிக் கொண்டுதான் இருக்கும் அப்படின்னா அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. எதை தொட்டாலும் மரண பயம் இருக்கும். இதை செய்தால் அதாகிவிடும், அதை செய்தால் அதாகிவிடும், இப்படி எல்லா விஷயங்களிலுமே வந்து அந்த மரண பயம் நம்மை தொற்றிக் கொண்டிருக்கும். அதுல இருந்து எவ்வாறு விடுபடுவது? இறை சிந்தனை மட்டுமே. இறை சிந்தனை மனது முழுவதும் நிறைகின்றது அப்படிங்கும் போது வாழ்க்கையினை பற்றின ஒரு குழப்பம் அப்படிங்கிறது இருக்காது, ஒரு தெளிவு அப்படிங்கிறது அந்த இடத்துல பிறந்துடும். எது எப்படி ஆயினும் சரி, எது எப்படி ஆயினும் சரி, கண்டிப்பா அந்த மரணம் அப்படிங்கிறது இல்லாத உயிர்கள் இல்லை அப்படிங்கிற அந்த விஷயத்தை ஆழமாக உணர்ந்து கொள்ளும் பொழுது, அந்த மரணம் எப்படிங்கிறது ஒரு வரம் தானே தவிர அது சாபம் அல்ல அப்படிங்கிறதை உணர்ந்து கொள்ளும் பொழுது அந்த மரணத்தை பற்றின பயம் அப்படிங்கிறது நீங்கும். அது சாதாரணமா நீங்காது. ஏன்னா நான் சம்பாரிச்சு வச்சிருக்கேன், ஆஹ் என்னோட குழந்தை குட்டி இல்லை எனது கணவன் எனது மனைவி இப்படிங்கிற விஷயம் நான் இல்லாமல் என்ன செய்வார்கள் அப்படி இப்படின்னு நிறைய அந்த மாயையால் வந்துட்டு நிறைய பிதற்ற ஆரம்பிப்போம். ஆனா இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, இந்த உலகம் இயங்கத்தான் போகின்றது, அவர்களும் வாழத்தான் போகிறார்கள். அதனால அந்த உண்மையை புரிந்து கொள்கின்ற பட்சத்திலே இந்த பயம் அப்படிங்கிறது படிப்படியாக நீங்க ஆரம்பிக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம் எந்த அளவிற்கு அனுபவத்தை இந்த ஜென்மத்தில் பெறுகின்றோமோ அதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த ஜென்மம் கிடைக்கப்பெறும் என்றால் அது இன்னும் வேகமாக இருக்கும். இன்னும் வேகமாகனா அடுத்தடுத்த நிலைகளை நோக்கி செல்வதற்கு உந்துதலாக இருக்கும். அதனால்தான் கிடைத்த இந்த பிறவியிலே இறைவனை நினைத்து பாடி உருகி அவரை எண்ணி எண்ணி தியானித்து அந்த அனுபவத்தை, சுக அனுபவத்தை வந்து அந்த ஆன்மாவிற்கு கொடுக்கின்றோம். அப்படிங்கும்போது கண்டிப்பா அது ஒரு ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்தும் அப்படின்னா அதுல மாற்று கருத்து இல்லை.
இந்த வாழ்க்கையிலே சிவ வழிபாடு செய்வதற்கான வாய்ப்பை இறைவன் கொடுத்திருக்கிறார் என்றால் அது அரும்பெரும் கருணை. சொல்லப்போனால் இறைவனுடைய அருட்பார்வையின் காரணமாக இந்த வாய்ப்பானது நமக்கு கிடைத்திருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் நம் பூர்வ ஜென்மாக்களிலே செய்த சிவ புண்ணியங்களே அப்படிங்கிறத மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். சிவ புண்ணியங்களை செய்ய செய்ய ஐயனை வழிபடக்கூடிய அந்த பேராற்றலானது நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த ஜென்மாவிலும் நாம் சிவ புண்ணியங்களை சேர்க்க சேர்க்க கண்டிப்பா முக்தி நிலையை அடையக்கூடியதற்கான வாய்ப்பை இறைவன் கொடுப்பார் அப்படின்னா அதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அடியார் பெருமக்களோட பெரிய விண்ணப்பம் யாதெனில் இந்த பிறப்பில்லா நிலை அப்படிங்கிறது தான் பெரிய விண்ணப்பமே. எத்தனை சிவ புண்ணியங்கள் செய்தாலும் ஐயனோட பாதத்துல நமக்கு ஒரு இடம் கிடைத்து விட்டால் அதனை விட பெரிய சந்தோஷம் அல்லது மகிழ்ச்சி அப்படிங்கிறது இந்த ஆத்மாவிற்கு வேறு எதுவும் இருக்காது. ஆனால் இந்த பிறப்பானது மீண்டும் மீண்டும் ஏற்படுகிறதே, இதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது கர்மம் தான் அல்லவா? அது நற்கர்மமாக இருந்தாலும் சரி, தீய கர்மமாக இருந்தாலும் சரி, அதனை கழிப்பதற்காக மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையானது கிடைத்து கொண்டே இருக்கிறது. இதனிலிருந்து நாம் விடுபட்டு வர வேண்டும் அப்படின்னா இறைவனுடைய அந்த அருட்பார்வை இருந்தால் நம்மால் முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். முடியாதென்றெல்லாம் எதுவும் இல்லை. கர்மத்தை அனுபவித்துத்தான் ஆக வேண்டுமா? அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு சிவபெருமானிடம் இருக்கிறது. சிவபெருமானை சரணடைவதில் இருக்கிறது. யோகம் செய்த உடல் யோகத்தின் காரணமாக இந்த மனதினை நிலைநிறுத்தி உள்ளார இறைவனை உணர்ந்து அவர் காட்டுகின்ற வழியே பயணிக்கும் பொழுது நாம் செய்த கர்மாக்கள் எல்லாமே கரைந்து போகின்றன, கரைந்து போகும். அப்ப சதா சிவ சிந்தனையிலே இருப்பது, சதா சிவபெருமானையே நினைத்து கொண்டிருப்பது, அவர் நாமத்தையே சொல்லிக் கொண்டிருப்பது, அவரே கதி என்று இருப்பது, இதுபோல் நம் வாழ்க்கை முறையே மாறுகிறது என்னும் பொழுது, யோகம் செய்யும் பொழுது, தியானம் செய்யும் பொழுது, நம் மனதினை நிலைநிறுத்தும் பொழுது, இந்த மூச்சு காற்றானது நமது கட்டுப்பாட்டிற்குள் வரும் பொழுது எல்லாவித மாற்றங்களும் கைகூடும். அந்த மாற்றங்கள் கைகூடுகிறது என்றால் அதற்கப்பால் என்ன நடக்க வேண்டுமோ அதை இறைவன் நமக்கு அறிவுறுத்துகிறார். அவ்வாறு அவர் அறிவுறுத்துகின்ற வாழ்க்கையிலே அந்த வாழ்க்கை பயணத்தை நாம் தொடரும் பொழுது கண்டிப்பாக இந்த கர்மாக்களிலிருந்து, இந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியிலிருந்து நாம் விடுபட்டு வருவதற்கான வாய்ப்பையும் அவரே காட்டுவார் அப்படிங்கிறத தெளிவா தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப இந்த இடத்துல கர்மம் வெல்லுமா, கடவுளின் கருணை வெல்லுமா அப்படின்னா கடவுளோட அருட்பார்வை தான் கண்டிப்பா வெல்லும். உண்மையான பக்தி நம் மனதினிலே குடிகொண்டிருக்கிறது அப்படிங்கும் பொழுது, அதனை பின்தொடர்ந்து நாம் செல்கின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த பக்தியானது ஒரு கட்டத்திலே வெற்றியை அடையும். கர்மம் மீண்டும் மீண்டும் வரத்தான் செய்யும். நாம் செய்தது திரும்ப திரும்ப வரத்தானே செய்யும். ஒரு தியானம் செய்கின்றீர்கள், தவம் செய்கிறீர்கள் என்றால் நமது மனது அதிலே ஒன்றாவில்லை ஒன்றவில்லை அப்படின்னாலே தெளிவாக தெரிஞ்சுக்கணும், நம்முடைய வினை பயன் அந்த தியானத்தை கைகூடாமல் செய்கிறது அப்படிங்கிறது தான். ஒரு தவம் செய்ய முயல்கிறோம், நம்மால் முடியவில்லை அப்படின்னா வினை பயன் அதை தடுக்கிறது. அதனையும் மீறி நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறீர்கள், தவமானது கைகூடுகிறது, தியானமானது கைகூடுகிறது, இந்த மாதிரி சமாதி நிலை வரை கைகூடுகிறது என்றால் எவ்வளவு கர்ம வினை இருந்தாலும் அவ்வினைகளை எல்லாம் இறைவன் அறுத்தெறிவார் அப்படிங்கிறத பொதுவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போலதான் இறைவனுக்கு உருவம் கொடுக்கிறது, அவருக்கு ஒரு அளவு கொடுக்கிறது, இறைவன் இங்குதான் இருப்பார்னு சொல்றது, இது எல்லாமே வந்து கேலி கூத்தான விஷயம். சிவபெருமானை தேடி செல்கின்றோம், ஆலயங்களிலே போய் தரிசிக்கின்றோம், அதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப சிவபெருமான் ஆலயத்தில் மட்டும்தான் இருக்கிறார் என்று கூற முடியுமா அப்படின்னா கட்டாயமா யாருனாலையும் கூற முடியாது. அந்த ஆலயத்துல மட்டும்தான் இருக்கிறார், மற்ற எந்த இடத்துலையும் இல்லை அப்படின்னா அது இரையாற்றல் இல்லை. நாம் மனம் அமைதியாக ஒரு இடத்திலே அமைதியாக அமர்ந்து அந்த இரையாற்றலை உணர்வதற்கான இடம் வேணா கோவிலாக இருக்கலாமே தவிர இறைவன் அவ்விடத்தில் தான் இருக்கிறார், அவருக்கு இவ்வளவு பெரிய உருவம் உண்டு, இவ்வளவு குணநலன்கள் உண்டு, அவர் இவ்வளவு ஆற்றல் படைத்தவர் என்று நாம் வரையறை படுத்தி விட்டோமேயானால் அது இரையாற்றலாகவே இருக்காது. சிவபெருமான் அத்தன்மையவர் அல்ல அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அவருக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை, உருவமும் இல்லை, உருவத்தில் அளவும் இல்லை, எதுவும் அல்ல.
பரபிரம்மம் அப்படின்னு சொல்லக்கூடியது, சர்வ வியாபி அப்படின்னு சொல்லக்கூடியவர், எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பேரருளாளர், பேராற்றல் உடையவர். இந்த மாதிரி நம்ம இறைவனை வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அந்த இறைவனின் நாமங்கள் வெவ்வேறாக இருக்கலாம். அவருக்கு ஒவ்வொருவர் ஒவ்வொரு உருவம் கொடுத்திருக்கலாம், ஒவ்வொருவர் ஒவ்வொரு நாமத்தை கொடுத்திருக்கலாம். இதெல்லாம் மனிதன் கொடுத்தது. இறைவனுக்கு பெயர் மனிதன் சூட்டி இருக்கின்றான். ஆனால் இறை ஆற்றலை அவனால் வரையறுக்க முடியாது. மனிதனால் இறையாற்றலை வரையறுக்க முடிகிறது என்றால் அது இறைவனே அல்ல அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இறையாற்றல் அனைத்திற்கும் அப்பாற்பட்டது. அதனை உணர்ந்து கொள்வதோ அதனை புரிந்து கொள்வதோ அவ்வளவு எளிதான விஷயமும் அல்ல அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சிவபெருமான் கருணையாளர், எல்லையற்ற கருணையாளர். அவர் எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய கருணை உள்ளம் படைத்தவர், அவ்வளவு பேராற்றல் உடையவர். அதே போலதான் பக்தி கொள்வோருக்கு, அந்த சிரத்தையான பக்தி கொள்வோருக்கு தன்னுடைய கருணை பார்வையினால் அந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியை அறுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கருணையாளர் அப்படின்னா சிவபெருமானத்தை நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும். அந்த சிவத்திற்கு அவ்வளவு மகிமை உண்டு. அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. இந்த உலகம் என்று பார்க்காதீர், நவக்கோள்கள் என்று பார்க்காதீர், சூரிய குடும்பம் என்று பார்க்காதீர், அதையும் தாண்டி பிரபஞ்ச மண்டம் இந்த மாதிரி விரிந்து கொண்டே செல்கிறதல்லவா? இதனையெல்லாம் ஒரு புள்ளியில் அடக்கிவிட முடியுமா அப்படின்னா சிவத்தினுள் அடக்கிவிட முடியும். சிவத்தினுள் அனைத்தும் ஒடுங்கும். அனைத்து பொருளிலும் சிவம் அடக்கம். தெளிவா தெரிஞ்சுக்குங்க. சிவமில்லா ஒரு பொருள் கிடையவே கிடையாது. உயிரற்ற பொருளாயிருப்பினும் உயிருள்ள பொருளாயிருப்பினும் அது சிவம் அந்த இடத்தில் குடிகொள்ளும் வரைதான் அதற்கு மதிப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப ஒரு உயிரிலே சிவம் இல்லை என்றால் அந்த உயிர் என்னவாகும், அந்த உடல் என்னவாகும் அப்படின்னு யோசித்து பாருங்கள், தெரியும். அப்படியே இயற்கையோடு இயற்கையாக கரைந்து போய்விடும். எந்த ஒரு பொருளிலும் சிவத்தன்மை இருக்கும் வரையிலும் தான் அது ஒரு மதிப்புடன் இருக்கும். அது நமது உடலாக இருந்தாலும் சரி, பிற உயிர்களாக இருந்தாலும் சரி, பிற பொருட்களாக இருந்தாலும் சரி, அனைத்துமே இதனுள் அடக்கம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. சாதாரண விஷயமாக நீங்க எதையும் கடந்து போய்விட முடியாது. இறையாற்றல் அப்படிங்கிறது எல்லையில்லா தன்மையுடையது. அந்த இறையாற்றலை ஒரு வரையறைப்படுத்த வேண்டும் என்று நினைப்பதே முதலில் தவறான விஷயமாகும். இறையாற்றல் இவர்களுக்குத்தான் செய்யும், அருள் செய்யும் அப்படின்னு சொன்னா அதை விட அதை விட தவறான சிந்தனை வேறு எதுவும் இருக்க முடியாது. என் இறைவன் என் மக்களுக்கு மட்டும்தான் உதவுவான், என் மக்களுக்கு மட்டும்தான் கருணை செய்வான் என்று யாரேனும் கூறினால் அவர்கள் அறியாமையில் இருக்கிறார்கள் என்பது பொருள். அந்த இறைவனை உணர்ந்து கொள்ளவில்லை என்பது அடிப்படையான பொருள். மனிதன் எந்த பெயர் வைத்து அழைத்தாலும், மனிதன் எந்த குணம் உடையவராக இருந்தாலும் அனைவருக்கும் அருள் செய்யக்கூடிய தன்மை யாரிடம் இருக்கும் என்றால் இறைவனிடம் இருக்கும். இதை உணர்ந்து கொள்ளுதல் முதலில் அவசியம். இதை உணராத மனிதன் அந்த இறையாற்றலை உணராத மனிதனாவான்.
அந்த சிவத்தை உணராத மனிதனாவான். அவனால் கடைசி வரையிலும் சிவபரம்பொருளை உணர்ந்து கொள்ள முடியாது. அப்ப இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும் என்றால் முதலில் அடிப்படையாக அவர் எல்லையற்றவர், ஆதியும் அந்தமும் இல்லாதவர், அவர் ஒரு நாமம் ஓருருவம் இல்லாதவர் அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சர்வ வியாபியாக இருக்கக்கூடியவர். நீங்க நீர், நிலம், காற்று எதுவாக எடுத்தாலும் சரி, அனைத்திலும் இந்த சிவமானது உறைந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டால் மட்டுமே நம்மால் இறையாற்றலை உணர்ந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் முடியும் அடியார்களே.